Good morning to all friends. இன்றைக்கி நம்மளோட தர்ஷா ஷாப்பிங்கில் நம்ம பார்க்க போகிறது நூற்றி அறுபது ரூபா, நூற்றி எழுபது ரூபா நைட்டி கலெக்ஷன் மட்டும்தான். Premium quality two fifty and two sixty G S M பார்க்க போகிறோம்ப்பா. உங்களுக்கு பிடிச்சதை வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. நூற்றி அறுபதில் பார்த்தீங்க அப்படின்னா teeth design with zip, boat நெக்கில் ஒரு ரெண்டு டிசைன், ரெண்டு டு மூணு டிசைன் கிட்ட பார்ப்போம், ஓகேங்களா? போட் நெக்கில். நெக்ஸ்ட்டு நூற்றி எழுபது ரூபாவில் பார்த்தீங்க அப்படின்னா boat neck premium two sixty G S M. அதுக்கப்புறம் வந்து டூ சிக்ஸ்டி ஜிஎஸ்எம்மில் வித் ஜிப்பில் ஒரு ரெண்டு டிசைன் பார்ப்போம், ஓகேங்களா? ஹாஃப் அண்ட் ஹாஃப் கட் மாதிரி. ஸோ உங்களுக்கு பிடிச்சதை வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி ஸ்பெஷல் ஆஃபர் என்னென்னா, கண்டிப்பாக வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணக்கூடிய நம்மளோட சப்ஸ்கிரைபர் ஸ்பெஷல் ஈச் நைட்டிஸ்க்கு ஃபைவ் ருபீஸும், மினிமம் பத்து பீஸ் எடுக்க போகிறீங்கன்னா ஒரு பீஸ்க்கு பத்து ரூபாயும் டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுத்துருவோம், ஓகேங்களா? சின்னதாக வியாபாரம் ஸ்டார்ட் பண்ண போகிறோம் சிஸ்டர், ஆல்ரெடி டெய்லரிங் ஷாப் வச்சுருக்கோம், ஆர்எல்ஸ் ரீசெல்லராக இருக்கிற, கொஞ்சம் ஹேண்ட் ஸ்டாக் எடுத்து பண்ணலான்ற ஒரு ஐடியா இருக்குது அப்படின்றவங்க கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். You hope, ஓகேங்களா? சூப்பரான குவாலிட்டி. வாங்க ஃபர்ஸ்ட்லேருந்து பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் பார்க்க போகிறது வந்து நூற்றி அறுபது ரூபா collection, two fifty G S M soft cotton nighty, forty eight inches chest size, fifty eight inches height இருக்கும், fifty six to fifty eight inches இருக்கும். சாஃப்டான ஃப்ளோரல் கட்டில் வரக்கூடியது வித் செவன் இன்ச்சஸ் சிப்புன்றச்சு தாராளமாக ஃபீட் பண்ணுறவங்க கூட யூஸ் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். யூனெக் பேட்டர்னில் ஸ்டிச் பண்ணியிருப்போம், ஓகேங்களா? ரொம்பவே சாஃப்டான காட்டன் நைட்டியாக இருக்கும். இதில் கலர்ஸ் பார்த்தோம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் பார்க்குறது ஸ்கை ப்ளூ, அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மஸ்டர்ட் எல்லோ கலர் மாதிரி, ஓகேங்களா? வெந்தய கலர் சொல்லுவோம்ல அந்த மாதிரி. நெக்ஸ்ட்டு பார்க்குறது வந்து ஒரு வாட்டர்மெலான் கலர், ஓகேங்களா? அதாவது ரெட்டும் பீச்சும் சேர்ந்த மாதிரி ஒரு கலர், வாட்டர்மெலானில் இருக்கும்ல அந்த மாதிரி ஒரு ரெட் ஷேடு. நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது க்ரீன், ஓகேங்களா? நல்ல டார்க்கு க்ரீன், கரும்பச்சை கலர் வித் யூனெக்கு, ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு பார்க்க போகிறது வந்து ராணி pink, dark Rani pink, totally with zip நூற்றி அறுபது ரூபாயில் ஃபைவ் கலர்ஸ் இருக்குது. வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணுறவங்க நூற்றி ஐம்பத்தி அஞ்சுக்கும், மினிமம் பத்து பீஸ் எடுக்கிறவங்க நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு நீங்கள் பை பண்ணிக்கலாம், ஓகேங்களா? கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணியாச்சுன்னா இந்த பர்டிகுலர் கலரில் ஃபைவ் பீசஸ் இருக்குது, ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது வந்து நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது வந்து டீத் டிசைன், ஓகேங்களா? நூற்றி அறுபது ரூபா டீத் டிசைனில் soft cotton two fifty G S M. உள்ளே பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ளாரல் டிசைன் தான், உருவம் இல்லை, ஓகேங்களா? சாஃப்டான காட்டனாக இருக்கும். கிளாத்தோட குவாலிட்டி பார்த்தாலே தெரியும். இதில் கலர்ஸ் பார்த்தோம் அப்படின்னா பைப்பின் இது, ஓகேங்களா? இதில் கலர்ஸ் பார்க்குறோம் அப்படின்னா ரெட்டு, தென் வந்து நேவி ப்ளூ, ஓகேங்களாடா? Dark navy blue with pink. அதோட காம்பினேஷன் பார்த்தீங்க அப்படின்னா ப்ரௌனு, நல்ல ஒரு டார்க்கு கருங்காப்பி கலர் வித் ரெட்டு, ஓகேங்களா? வித்து ஒரு நாட்டோட ஸ்டிச் பண்ணியிருப்போம், நல்ல திக்கான நாட்டாக இருக்கும், ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது வந்து நல்ல டார்க்கு க்ரீனு, ஓகே, கரும்பச்சை colour with magenta pink, okay. அதோட அடுத்த கலர் பார்த்தோம் அப்படின்னா dark magenta pink. It means ஒரு நாவல் பழ ஷேடு மாதிரி ஒரு கலர், கருநாவல் பழ கலர், ஓகேங்களா? ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு அஞ்சு பீஸ் இருக்குது ஓகேங்களாடா. டீத் டிசைனில் ஃபைவ் கலர்ஸ் இருக்குது. ஒரு பீஸ் நூற்றி அறுபது. வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணுறவங்க நூற்றி ஐம்பத்தி அஞ்சுக்கும், மினிமம் பத்து பீஸ் எடுக்கிறீங்க அப்படின்னா நூற்றி ஐம்பதுக்கே எடுத்துக்கலாம் ஓகேங்களாடா. இந்த தடவை நம்மளோட இதை எக்ஸ்டெண்ட் நிறையாவே பண்ணியிருக்கிறோம் ஓகேங்களா. அதாவது நூற்றி அறுபது ரூபா கலெக்ஷன் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே எடுத்துகிட்டு வந்திருக்கோம். அடுத்து நூற்றி அறுபது ரூபாவில் ஃப்ளாரல் டிசைன் வித்து நாட்டில் போட் நெக் பார்க்குறோம் ஓகேங்களாடா. இதில் கலர்ஸ் பார்த்தோம் அப்படின்னா டூ கலர்ஸ், ஒரு green Rama green and orange available இருக்குது ஓகேங்களா. போட் நெக்கில் இந்த பர்டிகுலர் ஒயிட் கலரில். இதே இதில் வந்து ஜிப்பும் அவைலபிள் இருக்குது, அது பின்னாடி வரும் ஓகேங்களாடா. இந்த ப்ரீம் அதாவது எக்கனாமிக் பைப்பிங்கில் இந்த டூ இருக்குது போட் நெக்கில். நெக்ஸ்ட்டு டிசைன் வந்து இந்த மாதிரி ஒரு சிக்ஸாக் பேட்டர்ன் ஓகேங்களாடா. ஒரு மாதிரி ஒரு க்ராஸ் not pattern மாதிரி கொடுத்துருப்போம். அதுவுமே போட் நெக் தான். சாஃப்டான காட்டன் டூ ஃபிஃப்டி ஜிஎஸ்எம். ஒரு பீஸ் நூற்றி ஐம்பது நூற்றி அறுபது ஓகேங்க. வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணுறவங்க நூற்றி ஐம்பத்தஞ்சுக்கும், மினிமம் பத்து பீஸ் எடுக்கிறவங்க நூற்றம்பதுக்கே எடுத்துக்கலாம். இதில் கலர்ஸ் பார்த்தோம் அப்படின்னா ரெண்டு வெரைட்டி இருக்கும். Navy blue with pink, red with sky blue. Next வந்து நல்ல ஒரு டார்க்கு கிரேப் கலர், அதாவது நாவல் பழ கலர் வித்து ஒரு ராமா க்ரீன் கலர் ஓகேங்களா. இந்த இதெல்லாம் இந்த ஒரு பர்டிகுலர் டிசைனில் மூணு கலர்ஸ் இருக்குது. நெக்ஸ்ட்டு நூற்றி அறுபது ரூபாவில் நம்ம பார்க்க போகிறது வந்து ரொம்பவே அழகான ஃப்ளாரல் டிசைன் ஓகேங்களாடா. பொடிப்பூ டிசைனில் ஃபர்ஸ்ட் பார்க்குறது மஸ்டர்ட் எல்லோ கோல்டன் கலர் மாதிரி ஃப்ளீட்ஸ் வச்சு ஸ்டிச் பண்ணியிருப்போம். ஸோ ஃபோ போடுறதுக்கு செம கம்ஃபர்டபுளாக இருக்கும். அதோட க அடுத்த கலர் பார்த்தோம் அப்படின்னா எல்லோக்கு அப்புறம் க்ரீன் ஓகேங்களா. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா பிங்க்கு, it means ஒரு அந்த இந்த கலர் சொன்னோம்லப்பா, வாட்டர்மெலன் கலர், தர்பூசணி கலர், அந்த மாதிரி ஒரு ரெட்டு ஓகேங்களா. இப்போ டோட்டலாக இந்த பொடிப்பூ டிசைனில் த்ரீ கலர்ஸ் அவைலபிள் இருக்குது. கோல்டன், க்ரீனு, தர்பூசணி கலர் ஓகேங்களா. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி க்யூட் ஃப்ளாரல் டிசைன் இருக்குது ஓகேங்களா. ஃபுல் அண்ட் ஃபுல் ஃப்ளாரல் தான். இதில் உருவம் கிடையாது. Soft cotton two fifty G S M. இதில் கலர்ஸ் பார்த்தோம் அப்படின்னா green with yellow and red combination. Next பார்த்தீங்கன்னா டார்க் ப்ரௌனில் வந்து ஆரஞ்சு அண்டு சாண்டில் காம்பினேஷன். அடுத்து பார்த்தீங்கன்னா நாவல் பழ ஷேடில் வந்து Rama green and white combination. Final touch பார்த்தீங்க அப்படின்னா பிளாக் மாதிரி ஒரு டார்க் நேவி ப்ளூ ஆர் பிளாக்கில் வந்து rani pink and white colour combination. டோட்டலாக ஃபைவ் பீசஸ் இருக்குது ஓகேங்களாடா. ஃபோர் இருக்குது, ஃபோர் கலர்ஸ் இருக்குது இந்த மாதிரி பாட் பா பாட் ஃப்ளார் டிசைனில் ஓகேங்களா. ரொம்பவே அழகான பேட்டர்ன். கண்டிப்பாக வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு பார்க்க போகிறது நூற்றி அறுபது ரூபாவில் zip ஓகேங்களாடா. சூப்பரான zip நைட்டி. இதே இதில் நம்ம போட் நெக்கும் பார்த்துருந்தோம். வித்து செவன் இன்ச்சஸ் ஜிப்புன்றச்சே ஃபீடிங் பண்ணுறவங்க கூட யூஸ் பண்ணிக்கலாம். சைஸ் வந்து double X L, chest size forty eight inches, height fifty six to fifty eight inches இருக்கும். டபுள் எக்ஸ்எல் இருக்கவங்களுக்கு பர்ஃபெக்டான மெஷர்மெண்ட்டாக இருக்கும் ஓகேங்களாடா. ஃபர்ஸ்ட் பீச் கலர், அடுத்து வந்து நல்ல டார்க்கு ரோஸ்மெல் கலர், அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ப்ளூ கலர், நெக்ஸ்ட்டு வந்து ஆரஞ்ச் ஷேடு மாதிரி ஒரு சாண்டல் ஹாஃப் ஒயிட்டில் ஆரஞ்சு மாதிரி. நெக்ஸ்ட்டு வந்து ராமா க்ரீன் கலர். ஓகேங்களா? ரொம்ப அழகாக இருக்கும். பியூட்டிஃபுல்லான colour combo. Five colours available இருக்குது. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது எல்லாமே நூற்றி எழுபது ரூபா கலெக்ஷன். ஓகேங்களா? நூற்றி எழுபது ரூபாவில் ஃபர்ஸ்ட் பார்க்குறது வந்து இந்த மாதிரி ஒரு ஒரு லீஃப் டிசைன் மாதிரி. ஓகேங்களா? டபுள் கலரில் இருக்கும். செஸ்ட்டுக்கிட்ட பேனல் கட் கொடுத்துருப்போம். கீழே ஃபுல்லாமே சேம் கலரில் வரும். Two sixty G S M soft cotton with seven inches zip. So தாராளமாக ஃபீட் பண்ணுறவங்க யூஸ் பண்ணிக்கலாம். டீப்பான யூ நெக்கோடு வரும். ஓகேங்களா? இதுக்கான ஸ்லீவ் பார்த்தீங்கன்னா நைட்டியோட கலர்லேயே வருதுடா. ரொம்பவே அழகான பேட்டர்னு. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. டூ சிக்ஸ்டி ஜிஎஸ்எம் ஜஸ்ட்டு நூற்றி எழுபதுக்கு தான் கொடுக்குறோம். ஓகேங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதே இதில் sky blue with navy blue. ஓகேங்களாடா? ரொம்ப அழகான colour combo. Soft cotton with U நெக்கில் வரும். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு பார்க்க போகிறது வந்து பிளாக்கு பிளாக் வித்து ஒரு கிரே கலர் மாதிரி. ஓகேங்களாடா? சாம்பல் கலர் சொல்லுவோம்ல அந்த மாதிரி வித் யூனிக் பேட்டர்ன். ரொம்ப அழகாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா பிளாக் வித்து கிரே, இந்த மாதிரி பிளாக் வித்து கிரே கலரில் ரொம்பவே சூப்பரான பேட்டர்ன். குட்டி குட்டியாக லீஃப் டிசைன் போட்டு ஒரு டீப்பான யூ நெக்கில் வரும். ஓகேங்களா? ஸோ சாஃப்ட் காட்டனாக தான் இருக்கும் உங்களுக்கு. நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது வந்து orange orange with brown colour. ஓகேங்களா? சூப்பரான cotton with U neck with seven inches zip, soft காட்டனாக இருக்கும். டீப்பான ஒரு யூ நெக்கில் பைப்பிங் பண்ணியிருப்போம். ஓகேங்களாடா? நெக்ஸ்ட்டு பார்க்குறது வந்து orange with brown colour combo. கீழே ப்ரௌன் அண்டு மேலே ஆரஞ்சு கலர் வரக்கூடியது. Soft cotton two sixty G S M நூற்றி எழுபது ரூபா காட்டன் நைட்டி. நெக்ஸ்ட்டு இதே இதில் கலர் பார்த்தோம் அப்படின்னா ரெட்டு வித் மெரூன். ஓகேங்களாடா? கீழே ரெட் அண்டு மேலே மெரூன் வரக்கூடியது. அதே இதில் உல்ட்டா பார்த்தோம்னா கீழே மெரூன் அண்டு மேலே ரெட்டு வரக்கூடியது. டோட்டலாக இந்த பர்டிகுலர் பேனல் கட்டு ஜிப்பில் ஏ எட்டு பீஸ் இருக்குது. ஓகேங்களா? ஸோ வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது நூற்றி எழுபது ரூபாயில் சாஃப்ட் காட்டன்லேயே டபுள் கலர் பார்ப்போம். ஓகேங்களாடா? ரொம்பவே அழகாக இருக்கும். ஹாஃப் அண்ட் ஹாஃப் கட்டு. ஓகேங்களா? நான் உங்களுக்கு ஃப்ரண்ட்டில் வந்து இது கொடுத்துட்றேன். சாரி, ஃப்ரண்ட்டில்ங்கிற பாருங்கள், கம்யூனிட்டி டேப்பில் வந்து நான் ஃபுல் இமேஜ் கொடுத்துட்றேன். ஓகேங்களாடா? ரொம்பவே அழகான டபுள் கலர் காம்போவில் சூப்பரான two sixty G S M soft cotton nighty. ஒரு பீஸோட ரேட்டு நூற்றி எழுபது. ஃப்ரண்டில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்குது. ஓகேங்களாடா? Like this. இதில் என்ன சேஞ்ச் அப்படின்னா இந்த நெக் என்ன கலரில் பண்ணியிருக்கோமோ அதே கலரில் பேக் பண்ணியிருக்கோம், ஓகேங்களாடா? ஃப்ரண்ட்டில் மட்டும்தான் அந்த க்ரீன் வர மாதிரி அட்டாச்மெண்ட். ரொம்ப அழகாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பரான கலர் குவாலிட்டி. இது வந்து ஃபஸ்ட்டு அது வந்து பார்க்குறது வந்து பாசிப்பயிர் க்ரீன், ஓகேங்களாடா? சாஃப்டான cotton with green colour, dark green colour காம்போவோட வரக்கூடியது. Original cotton with U neck pattern, ஓகேங்களா? வித் செவன் இன்ச்சஸ் zip பண்ணுறச்சு தாராளமாக நீங்கள் ஃபீட் பண்ணுறவங்க கூட யூஸ் பண்ணிக்கலாம். சாரி, மினி zip தான் இது, ஓகேங்களாடா? மினி ஜிப்பு, ஸோ ஃபீட் பண்ணுறவங்களுக்கு ஆகாது. இதில் green with dark green with பாசிப்பயிர் க்ரீன். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா பாசிப்பயிர் green with dark green. Next நம்ம பார்க்க போகிறது வந்து light brown with chocolate brown, chocolate brown with light brown, purple with black, black with purple. Next வந்து navy blue with light blue, light blue with navy blue. Totally eight shades இருக்குது. இதுலேயுமே எட்டு ஷேட் இருக்குது. உங்களுக்கு பிடிச்சதை வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. டபுள் டபுள் கலரில் தான் வருது, ஓகேங்களாப்பா? எந்த ஒரு கலருமே ரிப்பீட் ஆகாது. ஒரே கலரில் மூணு பீஸ் அஞ்சு பீஸ் கேட்காதீங்க, சரிங்களா? ஒரு கலருக்கு ஒரு பீஸ் தான் வரும். நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது நம்மளோட பியூட்டிஃபுல்லான போட் நெக் கலெக்ஷன். இதுக்கு எக்கச்சக்க டிமாண்டிங் இருக்குப்பா. இப்போவும் இதோட ஷார்ட்ஸை பார்த்துட்டு வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணுறவங்க இருக்கிறீங்க. அதே பேட்டர்னில் ஃப்ளாரல் டிசைன் ஸ்டிச் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஒரு பீஸோட ரேட்டு நூற்றி எழுபது. ஃப்ளீட்ஸோடு ஸ்டிச் பண்ணியிருக்கிறதுனால போட செம கம்ஃபர்டபுளாக இருக்கும், ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் பார்க்குறது red with black, black with red. அடுத்து பார்க்குறது வந்து pink with black, black with pink, ஓகேங்களா? ரொம்ப அழகாக இருக்கும். இந்த கலர்லாம் நல்லா டார்க் ரோஜா பூ கலர், பன்னீர் ரோஸ் கலர், ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு பார்க்குறது வந்து maroon with green, green with maroon, ஓகேங்களா? அடுத்து பார்க்க போகிறது வந்து blue with black, black with blue. பியூட்டிஃபுல்லான கலர்ஸ். நூற்றி sorry two sixty G S M soft cotton. ஒரு பீஸோட ரேட்டு நூற்றி எழுபது. வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணுறவங்க நூற்றி அறுபத்தி அஞ்சுக்கும் மினிமம் பத்து பீஸ் எடுக்க போகிறீங்கன்னா நூற்றி அறுபதுக்கே நீங்கள் எடுத்துக்கலாம். டூ ஃபிஃப்டி அண்ட் அபோவில் விற்கக்கூடிய மார்க்கெட் ப்ரைஸில் விற்கக்கூடிய நைட்டிஸ் நம்மள்ட்ட நூற்றி அறுபது நூற்றி எழுபதில் தாண்டா கொடுக்குறோம். கண்டிப்பாக இந்த மாதிரி ரெகுலரான பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான நைட்டிஸ் வாங்குறதுக்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you so much all.